ஐயா, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல. ஜெய்ஹிந்த்.
தமிழகத்துல காலியா இருக்கிற இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான சட்டமன்ற தேர்தலை தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது இல்லையா? சோ இதன் மூலமா மத்தியில மட்டும் கிடையாது, மாநிலத்திலையும் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்குதுன்ற மாதிரி நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. சோ அதை மையமா வச்சுதான் இன்னைக்கான news karate. இடைத்தேர்தலுக்கு பிறகு முதல்வர் நாற்காலியை தக்க வைத்துக் கொள்வாரா eps?
கட்டம் கட்டும் ஆளு என் உலகம் வட்டம் இல்ல, சுட்டு தள்ளிட்டு போவேன் அட வேற என்ன சொல்ல.
முதல்வர் நாற்காலியை தாவி பிடிப்பாரா stalin?
பூப்பந்தை யாரும் நீரில் பத்தித்தான் வச்சாலும் வந்து வரும் தண்ணி மேலதான். மூணாம் பீரை மெல்ல மெல்ல வெண்ணிலவாய் மின்னுவதை மின்மினிகள் தடுத்திடுமா?
அம்மாவின் வழியில அசராம ஓய்ச்சின்னு இருக்கிற ரொம்ப ரகசியமானது ராசியான முதல்வரான நம்முடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த சிஎம் சேர்ல உட்கார்ந்திருக்கிறாரு.
எப்படி உட்கார்ந்து பாத்தியாடா?
லாஸ்ட் டூ இயரா அவர் அந்த சேர்ல இருந்து பிரிச்சு எடுக்கிறதுக்காக எத்தனையோ பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்துட்டாங்க. ஆனா அவரும் அசராம அந்த சேர்ல உட்காந்துனே தான் இருக்கிறாரு.
எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான்.
டிடிவி த மாஸ் திகில் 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 மூணு ஃபயரு தன்னோட ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் வச்சு முதல்வர் eps சிஎம் சேர்ல இருந்து டிஸ்மேண்டில் பண்ண நினைச்சாரு. ஆனா முதல்வர் இபிஎஸ்ஓ அந்த மூணு ஃபயரை அசால்ட்டா ஊதி கடாசினாரு.
டேய் பத்திக்கிச்சா? போடுறா கீழ, பாடுறா பாட்ட.
லாலே லாலே லாலா.
இன்னொரு பக்கம் திமுக தலைவர் stalin ஓ கவர்னர் கிட்ட ஓயாம ஓயாம லெட்டர் கொடுக்கறது, சட்டமன்றத்துல சட்டைக்கே சண்டை போறதுன்னு எவ்வளவோ சம்பவம் பண்ணி பார்த்துட்டாரு. அவராலையும் eps சிஎம் சேர்ல இருந்து இறக்கி வைக்க முடியல.
அவ்வளவுக்கு பிச்சு போட்டு பாக்குறேன், மறுபடியும் ஓடுறான். ரன்னிங் பிறந்தவன் போல் இருக்கு. உடனே உசுர பணைய வச்சு ஊன்னு போனேன். போனவன் அவனுக்கு முன்னால நான் போய் ஒரு அடி குப்புற விழுந்துட்டேன்.
இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல eps வேற நடுவுல தர்ம யுத்தம்லாம் பண்ணி சம்பவம் பண்றதுக்கு ட்ரை பண்ணாரு. ஆனா இபிஎஸ்ஓ அவரை ஈத்து வண்டிக்குள்ள போட்டுக்கின்னு இப்போ ரெண்டு பேரும் இரட்டை குயல் துப்பாக்கியாகவும் பிடல் கேஷ்வா சேகுவாராகவும் ஒன்னா பயணம் பண்ணுகிறாங்க.
சேர்ந்து திருடுவோமா?
இவங்க எல்லாரையும் தாண்டி தமிழக மக்களும் வரலாறு காணாத அளவுல ஆயிரக்கணக்கான போராட்டங்களை eps அரசு எதிர்த்து பண்ணாங்க. ஆனா அது எல்லாத்தையும் அசால்ட்டா கெத்தா எதிர்கொண்டார் நம்ம முதல்வர் eps.
நீ கமல் நினைச்சா நான் கமல், நீ விஜய் நினைச்சா நான் விஜய், நீ அஜித் நினைச்சா நான் அஜித்டா.
இந்த போராட்டங்களை எல்லாம் கெத்தா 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 சமாளிச்சது மட்டும் கிடையாம பாத்தீங்களா என் ஆட்சியில எவ்வளவு போராட்டம் பண்ணிக்கிறாங்க, அப்ப நான் தானே கெத்து அப்படின்னு பெருமையா வேற சொல்லிட்டாரு.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
சோ இவ்வளோ பெரிய தடங்களை எல்லாம் அசால்ட்டா ஒச்ச கடாச்சிட்டு ரெண்டு வருஷமா ரொம்ப ஜாலியா சிஎம் சேர்ல உட்காந்து ஜேர்னி பண்ணிட்டு இருக்கிறார் நம்ம முதல்வர் eps அவர்கள். இப்படி இருக்க இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் அவருக்கு இன்னொரு பெரிய தடங்களா வந்திருக்குது. இது எப்படி அவர் தாண்ட போறார் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துக்கிறாங்க.
எங்க தாவுறது, நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
ஐயோ, முண்ட புண்ண தாண்டி பழக்கம் இல்லையே.
இவர் எப்படின்னா, இவருக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்த பழைய பேட்சான எமர்ஜென்சி டைம்ல ஜெயிலுக்கெல்லாம் போய் வந்த திமுக தலைவர் stalin ஓ ரொம்ப நாளாவே அந்த முதல்வர் நாற்காலியில உட்கார முடியாம தவியா தவிச்சுன்னுக்கிறாரு.
காதலே காதலே வாழ்வின் நீளம் போகலாம் போகவா நீ.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ இந்த இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் stalin உக்கு முதல்வர் நாற்காலி ரொம்ப கிட்ட வந்திருக்குது.
ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, பாவம் ராதா.
அதுல பாருங்க, தமிழகத்தில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருபத்தி ரெண்டு தொகுதி காலியா இருக்குது. பாக்கி இருக்கிற இருநூத்தி பன்னெண்டு தொகுதியில மெஜாரிட்டியா இருக்கணும் அப்படின்னா எவ்வளவு இருக்கணும்? நூத்தி ஏழு தொகுதிகள் இருக்கணும்.
Two two sir four four two sir eight. ஓகேடா.
இந்த கணக்குப்படி பார்த்தோம்னா நம்ம முதல்வர் eps கிட்ட தனியரசு, தமிமுன் அன்சாரி, கருணாசு, அப்புறம் சபாநாயகர் இவங்களை எல்லாரையுமே தவிர்த்து நூத்தி ஏழு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அதாவது கரெக்டா ஷார்ப்பா மெஜாரிட்டியில் இருக்கிறாரு.
எப்படி மச்சான் டக்கு டக்குன்னு கணக்கு பிரிக்கிற?
அட் the same time ஆப்போசிட்ல இருக்கிற திமுக தலைவர் stalin கிட்டயோ காங்கிரஸோட சேர்த்து மொத்தம் தொண்ணூத்தி ஏழு எம்எல்ஏக்கள் கையில் இருக்கிறாங்க. அதாவது முதல்வர் eps கம்பேர் பண்ணும்போது பத்து எம்எல்ஏக்கள் கம்மி.
Four pieces. It's not enough. What to do? Okay.
ஆக இந்த கணக்குப்படி ரவுண்டு பண்ணி பார்த்தா இந்த இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் திமுக தலைவர் stalin இருபது தொகுதியில ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், முதல்வர் நாற்காலி அவருக்கு தான்.
வரும், ஆனா வராது.
அட் the same time முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வெறும் பத்து தொகுதியில ஜெயிச்சா போதும், முதல்வர் சீட்டை அவரே வச்சுக்கலாம்.
சரியான போட்டி.
ஏண்டா இவ்வளவு பெரிய குச்சியை பார்த்துட்டு இன்னுமா நிக்கிற? மரியாதையா ஓடிரு.
இன்கேஸ் முதல்வர் இபிஎஸ்க்கான அந்த பத்து தொகுதிக்கான டார்கெட்ல ஒன்று ரெண்டு மூணு குறைஞ்சதுன்னா தனியரசு, தமிமுன் அன்சாரி, கருணாஸ் இவங்களா பார்த்து ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி சேர் அவர்கிட்ட குத்து கூட உட்கார வைக்கலாம்.
என்னடா தூசமே.
ஆகவே மக்களே, இந்த twenty two of the twenty twenty மேட்ச்ல பத்து தொகுதி ஜெயிக்க வேண்டிய இடத்துல முதல்வர் eps இருக்கிறாரு, இருபது தொகுதி ஜெயிக்க வேண்டிய தேவையில்ல எதிர்கட்சி தலைவர் stalin இருக்கிறாரு.
என்னங்கடா இது, சிஎம் சீட்ல ஒன் டே மேட்ச் விளையாண்டு இருக்காங்க.
இந்த டைம்ல முதல்வர் eps அவருடைய ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க அசால்ட்டா கூவத்தூர்ல டென்ட் போட்டு ஓபிஎஸ் வலிச்சு போட்டு டிடிவி the mass மூணு ஃபயர்ல தண்ணியை ஊத்தி நூத்தி ஏழு எம்எல்ஏக்களை இன்னும் வச்சுக்கின்னு சிஎம்மா கண்டினியூ ஆகின்னு இருக்கிறோம். போயும் போய் எங்களுக்கு பத்து பேரை பிடிக்க முடியாதா, சாரி ஜெயிக்க முடியாதா, அதெல்லாம் மாசா ஜெயிச்சு காமிக்கிறோம் பாருங்க அப்படின்னு சவால் விட்டுனுக்குறாங்க. இன்னொரு பக்கம் திமுக தலைவர் stalin ஓட ரசிகர்களும், ஏங்க ஊர் ஊரா போய் மக்கள் கிட்டலாம் கை கொடுத்து பழமொழிலாம் சொல்லி கஷ்டப்பட்டு ஜெயிச்சு ஆர்கானிக்கா தொண்ணூத்தி ஏழு எம்எல்ஏக்களை வச்சிருக்கிற நாங்க இன்னும் இருபது எம்எல்ஏக்களை கஷ்டப்பட்டு ஜெயிக்க முடியாதா என்ன, அசால்ட்டா பாத்துக்கலாங்க அப்படின்னு சொல்லி எதிர் சவால் விட்டுனுக்குறாங்க.
பயமா எனக்கா?
மோனிகா
போடலாமா?
ஆகவே மக்களே, முதல்வர் இபிஎஸ்க்கும் எதிர்க்கட்சி தலைவர் stalin உக்கும் நடுவில் நடக்க போற இந்த உக்கிரமான சண்டையில யார் ஜெயிச்சு அந்த சீட்ல போய் அம்சமா உட்கார போறாங்க அப்படின்றத காலம் தானே பதில் சொல்லி ஆகணும்.